அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين ولا يستثنون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. நேற்றைய தினம் சில தகவலை பார்த்தோம். அதாவது ஒரு மனிதன் செய்யக்கூடிய தர்மத்தின் மூலமாக அந்த மனிதன் அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகின்றான். அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டு அந்த மனிதன் என்ன செய்யப்படுகின்றான்? பாதுகாக்கப்படுகின்றார். தர்மத்தின் மூலமாக அல்லாஹ்வின் கோபத்தை தணித்து விடக்கூடியதாகவும், அதே அந்த தர்மம் அந்த மனிதனை தீய மரணத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட மனிதர்கள் எந்த சிறந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சில வரலாற்று குறிப்பின் மூலமாக, இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய அந்த தர்மத்தின் மூலமாக அந்த மனிதனின் வாழ்வு எவ்வளவு வளமானதாக இருக்கும், அந்த வளத்தை கெடுக்கக்கூடிய சில செயல்பாடுகள் ஒரு மனிதனை எந்த அளவிற்கு சோதனைக்குள்ளாக்கப்படக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான். இன்னா பலவுனாஹும் கமா பலவுனா அஸ்ஹாபல் ஜன்னா. நிச்சயமாக நாம் தோட்டமுடையவர்களை சோதித்தது போலவே நாம் அவர்களை சோதித்தோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், இது அக்ஸமு லயஸ்ரிமுன்னஹா முஸ்பிஹீன். அந்த தோட்டத்திற்குரியவர்கள் அதிலுள்ள கனிகளை அதிகாலையில் சென்று பறித்து விடுவோம் என்று சத்தியம் செய்தார்கள். வலா யஸ்தஸ்னூன், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்று அவர்கள் கூறவில்லை என்பதை அல்லாஹு தாலா அந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு, இந்த வசனத்தினுடைய வரலாற்று பின்னணியை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகளை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்றான். அதாவது இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு தந்தை தாம் வாழும் காலங்களில் தம் தோட்டத்தில் கீழே விழுந்து கிடக்கக்கூடிய கனிகளையெல்லாம் யாசகர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் தர்மம் செய்து விடுவது அவருடைய வழக்கமாக இருந்து வந்தது. தாம் பறிப்பதை மட்டும் பயன்பெற்று கொள்ளக்கூடிய ஒரு வழமையாகவும் அந்த தந்தையினுடைய நிலைப்பாடுகள் இருந்துச்சு. அதாவது அதிக போவாங்க, கீழே கிடக்கக்கூடிய பழங்களை எல்லாம் எடுத்து என்ன செய்வாங்க, வரக்கூடிய யாசகர்களுக்கும் ஏழைகளுக்கும் என்ன செய்வாங்க, உதவக்கூடியவங்களாக இருந்தாங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சான், வளமான ஒரு நிலைமையில அல்லாஹு தாலா பரக்கத்துக்குரியதாக அல்லாஹு தாலா ஆக்கி வச்சான். அந்த நிலையில் அடுத்த ஜெனரேஷன் அவங்களுடைய பிள்ளைங்களை என்ன செய்றாங்க, அடுத்தது தலையெடுக்கிறாங்க. அதாவது இந்த மனிதர் செய்யக்கூடிய தான தர்மங்கள் வாழ்க்கையில எல்லா நிலையிலும் சிறப்பான ஒரு வாழ்க்கையாக பரக்கத்துக்குரியதாக இருந்த நிலைமையில அந்த தந்தையினுடைய மறைவுக்கு பின்னால், அந்த தந்தை இந்த உலகத்தை விட்டும் பிரிந்ததற்கு பின்னால் தமது வாரிசுகள் சந்ததிகள் என்ன செய்யறாங்க, தலையெடுக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னால் உண்டான அந்த ஜெனரேஷன் என்ன செய்யறாங்க, தலையெடுக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிறாங்க, நம் தந்தையை போல வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலா இருந்தோம்னா நம்மளும் என்ன செய்வோம், ஓட்டாண்டியா போயிடுவோம், இருக்க பொருளாதாரம் பூரா சரிவுல வந்துடும், நமக்கு எந்த ஒரு சேமிப்புகளும் இருக்காது என்கின்ற அடிப்படையில் அவங்களுக்குள்ள என்ன செய்யறாங்க, நம்ம தந்தையை போல நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆகக்கூடாது. அதனால நம்ம என்ன செய்யணும், ஒரு ஆலோசனை செய்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்பதாக அவங்களுக்குள்ள பேசி ஒரு சத்தியத்தை செஞ்சு என்ன செய்யறாங்க, இவ்வாறு உபதேசிக்கிறாங்க. நாம் என்ன செய்வோம், காலையில விடிஞ்சதுக்கு பிறகு போனா தான் என்ன செய்வாங்க, யாசகர்களும் ஏழைங்களும் வந்து நம்மள்ட்ட வந்து அந்த கனிகளை கேட்பாங்க, தர்மம் கேட்பாங்க. ஆகையினால அதிகாலையில நாம் என்ன செய்வோம், சென்று அந்த விழுந்து கிடக்கக்கூடிய மகசூலையும் பறிக்கக்கூடிய அந்த மகசூலையும் நாம் என்ன செய்வோம், அறுவடை செய்து நம்முடைய வீடு வந்து சேர்த்துட்டா நமக்கு ரொம்ப ஒரு பலனா இருக்கும், ரொம்ப லாபகரமானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பேச்சுக்கள் இருந்துச்சு. அதைத்தான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு சொல்றான். இன்னா பலவுனாகும் கமா பலவுனா அஸ்ஹாபல் ஜன்னா, நிச்சயமாக நாம் தோட்டமுடையவர்களை சோதித்தது போலவே நாம் அவங்களை என்ன செஞ்சோம், சோதிச்சோம். இது அக்ஸமு லயஸ்ரி முன்னஹா முஸ்பிஹீன், அதிகாலையில் சென்று பறித்து விடுவோம் என்று சத்தியம் செய்தார்கள். வலா யஸ்தஸ்னூன், அவங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினாங்கிறத ஒரு செய்தியை சொல்லலை அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சொல்றான். இப்படியே சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அவங்களுக்குள்ள சரி இதுதான் ஒரு நல்ல முடிவு, நாம் யாருக்கும் கொடுக்காம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குறுகிய எண்ணங்கள், அந்த குறுகிய புத்தி என்ன செய்தது, அவங்கள அவ்வாறு செய்ய வைத்து விட்டது.
அவங்களுடைய அந்த எண்ணத்திற்கு என்ன பலன் கிடைச்சது அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பிக வஹும் நாயிமுன். அவர்களுடைய எண்ணத்திற்கு தக்கவாறு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், தூங்கிக் கொண்டிருந்த பொழுது உம் இறைவனிடமிருந்து சுற்றக்கூடிய நெருப்பின் ஆபத்து சுற்றி தோட்டத்தை அழித்து விட்டது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அந்த திருமறை வசனத்துல சொல்றான். அதாவது இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் பிற மனிதருக்கு செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள்ல தவறிழைத்து விட்டால் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் இப்படித்தான் இருக்குங்கிறத அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுறான். காலையில எந்திரிச்சு என்ன செய்யறாங்க, போறாங்க. இந்த வசனத்தை, இந்த சூரத்துல் கலம் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல தொடர்ந்து அந்த வசனத்துல அந்த மனிதர்களை பற்றி உண்டான ஒரு செய்தியை சொல்றான். அதாவது ஒரு காலம் இருந்துச்சு, தன்னிட்ட இருக்கக்கூடிய குறைவான பொருளாதாரத்துல என்ன செஞ்சாங்க, தான தர்மங்களும் செஞ்சாங்க, ஏழை எளியவர்களுக்கு யாசகம் கேட்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தாங்க. அதனால அல்லாஹு தாலா வீட்டுல என்ன செஞ்சான், ரொம்ப பெரிய பரக்கத்தை கொடுத்தான். கொஞ்சம் உணவாக இருந்தாலும் பெரிய குடும்பமா இருப்பாங்க, பரக்கத்தா என்ன செய்வாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க. அதே போன்று ஏழை எளியவர்களுக்கும் சாப்பாடுகளை கொடுப்பாங்க. அதனால் அல்லாஹு தாலா மகத்தான ஒரு பாக்கியத்தை பரக்கத்தை கொடுத்திருந்தான். அதே போல் அந்த தந்தையினுடைய வாழ்க்கையிலும் கொடுத்திருந்தான். ஆனால் பின்னால் வரக்கூடிய அந்த ஜெனரேஷனுடைய அந்த உள்ளம் குறுகிய அந்த எண்ணத்தின் காரணத்தினால், அவர்கள் நினைத்த அந்த காரணத்தினால் எப்படிப்பட்ட ஒரு அழிவை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டாருங்க அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். காலையில் வர்றாங்க, அதிகாலையில் நேரத்தோடி வர்றாங்க. வந்து பார்த்தா தின்னப்பட்ட வைக்கோல் எப்படி இருக்கும், அந்த வைக்கோலை போல அழிந்து சாம்பலாகி போய் என்ன செய்யறது இருக்குது அவங்களுடைய அந்த விளை நிலம், அங்கே இருக்கக்கூடிய அந்த தோட்டம் அழிந்து சாம்பலாகி போய் இருக்குது. வந்து பார்த்துட்டு அவங்க அந்த சகோதரர்கள், அந்த தந்தையினுடைய வாரிசுகள், இது நம்முடைய தோட்டம் அல்ல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம தோட்டம் ஏதோ மாறி வந்துட்டோம் போல் இருக்கு என்பதாக எண்ணக்கூடிய அளவிற்கு அந்த தோட்டமே அப்படியே அழிக்கப்பட்ட ஒரு நிலைமையில என்ன செய்யறாங்க பார்க்கறாங்க. பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தன்னுடைய தவறை உணர்றாங்க. நாம இப்படி செஞ்சிட்டோமே, நம்முடைய எண்ணங்கள் இப்படி ஆகிவிட்டது, யாருக்கும் யாசகம் கேட்கக்கூடியவங்களுக்கும் கொடுக்கக்கூடாது, ஏழை எளியவர்களுக்கு உதவியும் செய்யக்கூடாது, நாம மட்டும் பலன் பெறணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய எண்ணங்கள் இப்படிப்பட்ட ஒரு அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்த்து விட்டது என்பதாக எண்ணிக்கொண்டு தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்டதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு சொல்லுவான். காலு சுபஹான ரப்பினா இன்னா குன்னா லாலிமீன். எங்களுடைய இறைவன் தூய்மையானவன் தான், தூயவன் தான். எங்களுடைய இறைவன் தூய்மையானவன், நாம் தான் நிச்சயமாக அநியாயம் செய்தவர்களில் ஆகிவிட்டோம் என்று சொல்லி அவர்கள் கூறினார்கள் என்பதை வல்ல இறைவன் அல்லாஹு தாலா அந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த ரிசுக்குகள்ல, வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகள்ல நாம் அனுபவிப்பது போல பிற மக்களுக்கும் அனுபவிக்க செய்வது ஒவ்வொரு முஃமினுடைய முஸ்லிமினுடைய கடமையாக இருக்கின்றது. அவ்வாறு அந்த மனிதன் யாசிக்கக்கூடியவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் தங்களால் இயன்ற தர்மங்களை செய்கின்ற பொழுது அது வாழ்வை வளமாக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி அல்லாம நாம கொடுத்தா நம்முடைய பொருளாதாரம் குறைஞ்சிருமோ என்பதாக எண்ணக்கூடிய அந்த குறுகிய புத்தி இருந்தால் அது இப்படித்தான் ஒரு நிலையில கொண்டு வந்து விடும் அப்படிங்கிறத வல்ல இறைவனுடைய திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஏன்னா ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த தர்மத்தின் மூலமாக அந்த பொருளாதாரம் அந்த மனிதனிடத்திலிருந்து குறைந்து விடுவது கிடையாது. அதனால் அவன் ஏழையாகி விடுவதும் கிடையாது. இது இறைமறை வசனம் சொல்லக்கூடிய உண்மை, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய உண்மையான விஷயம். அது பொய்யானதாக ஆகாது அன்பானவர்களே. ஆக நாம தான் என்றோம், நம்முடைய எண்ணத்துல நாம் என்ன செய்யறோம், இவ்வாறு எண்ணுகின்றோம், நம்முடைய பொருளாதாரம் குறைஞ்சிருமோ, நாம சேகரிக்கணும் சேகரிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நமக்கு வரக்கூடிய வருமானங்கள்ல நாம சரியான ஒரு ஜக்காத்தை, அந்த சதகா தான தர்மங்களை சரியான முறையில செஞ்சா 1க்கு 10 அல்லாஹு தாலா கொடுக்கின்றான் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அந்த வகையில் நாம நம்மிடத்துல காசு பணங்கள் இல்லைனாலும் கூட அன்பான வார்த்தைகளையும் அழகான ஆலோசனைகளையும் அதே போன்று வருகின்றவர்களை அரவணைக்கக்கூடிய நல்ல தன்மைகளும் நம்மிடத்துல இருந்தா நிச்சயமாக நாம் தான் மிகப்பெரிய ஒரு சீமானாக இந்த உலகத்துல வாழ்வோம் என்பது இறைமறை வசனம் கூறக்கூடிய உண்மையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்பாடுகளையும் அல்லாஹு தாலா தந்து வாழும் காலங்களில் பிற மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணங்கள், பிற மக்களுக்கு நல்ல ஆலோசனைகள் செய்யக்கூடிய நல்ல தன்மைகளை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கி சிறந்த நல்வாழ்வையும் சிறந்த எதிர்காலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.